கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மாவறட்சியில் திரட்சியை தருவார். உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார். உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார்.
நானும் என் பிள்ளைகளும் கர்த்தருக்கு அற்புதங்களாக அடையாளங்களாக இருப்போம். இது எப்படி மனைவியை சேர்க்கலையேன்னு நினைக்கலாம். நானும் என் மனைவியும் என் பிள்ளைகளும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கணும். அங்கேயே சத்தியம் வெளிப்படுகிறது பாருங்கள். ஆதியாகமத்திலும் ஆண்டவர் சொன்னார், அவர்கள் ஒரே சரீரம். புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார், அவர்கள் இருவரும் ஒரே சரீரம். அப்ப அவர் என்ன சொல்றாரு? நானும் என்றால் நானும் என் மனைவியும் அங்க சேர்ந்துருது. நான் என்றால் நானும் என் மனைவியும். அதனால தான் வீடு சிலர் பார்த்துக்கிறீங்களா, புறஜாதி கூட கிறிஸ்தவர் அல்லாதவர், நாங்க சார் வீட்டில் எப்படி இருப்பாங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்கன்னா, வீட்டில் என்ன மனைவியை தான் அவங்க அப்படி கேட்பாங்க. அந்த மதிப்பு மரியாதை தமிழ்நாட்டில் அதெல்லாம் இந்த மதிப்பு மரியாதையோடு பேசுவாங்க. பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு, அல்லது பெண்களை தாயாக நேசிக்கிற மதிக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு. பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அப்படி ஆதியிலிருந்து இருந்தது. இப்போ ரொம்ப சொல்றாங்களே தவிர அதை கடைபிடிக்கிறது. பிரைஸ் லார்ட் பிரதர் வாங்க, உங்களுக்கு பிரைஸ் லார்ட் சொன்னாதான் நான் பிரசங்கமே இப்போ ஓடும் தொடர்ந்து. கைத்தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? Praise Lord. கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு நன்றி எல்லாம் சொல்லிட்டேன், நீங்க இல்லாத தப்பு. Praise Lord. அப்படி என்றால் ஐயா சொல்லிட்டாரு, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இது குடும்ப ஆசீர்வாத கூட்டம், ஆசீர்வாதமான ஒரு செய்தி கொடுத்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க பிரதர்னு. அதனால எங்கே போனாலும் அந்த போதகருக்கோ அந்த சுவிசேஷகருக்கோ ஊழியருக்கோ நாங்கள் கீழ்ப்படிவோம். அதனால குடும்பத்தை பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். Praise the Lord, ஹல்லேலூயா. ஆதியாகமத்திலும் தேவனாகிய கர்த்தர் இருவர் ஒரே சரீரம் என்று சொல்லிட்டார். புதிய ஏற்பாட்டில் இயேசு கணவன் மனைவி இருவரும் ஒரே சரீரம் அப்படி தெளிவா சொல்லிட்ட பிறகு, அதனால தான் அங்க ஏசாயா எட்டு பதினெட்டுல சொல்றாரு, நானும், அதுலயே அவருடைய மனைவி அடங்கிச்சு, என் பிள்ளைகளும் கர்த்தருக்கு அற்புதங்களாக அடையாளங்களாக இருப்போம். You are a miracle and sign to God. பொதுவாக புருஷனை சூரியன் என்று வைத்துக் கொள்ளலாம், மனைவி சந்திரன், பிள்ளைகள் நட்சத்திரங்கள். அப்படி நம்ம வச்சுக்கினா நல்லா இருக்கும் பேசுறதுக்கு. சூரியன் அதிகாலையில எழுந்துரும், உதிக்கும், அதன் வேலையை அதை கரெக்டாக செய்யும். குடும்ப தலைவர்கள் சோம்பேறித்தனம் இல்லாம அதிகாலை அவர் எழுந்து நெடு முட்டி போட்டு ஜெபிக்கிட்டோம், எல்லாருமே எழுந்து முட்டி போட்டுருவாங்க.
இப்ப இல்ல பெருவாரியா அங்க உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரி தெரியல. ஒரு ரொம்ப சிறுபான்மையினர் தான் இருக்கிறோம், புருஷர்கள். சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. இங்க இருக்கிறவங்க இல்ல, நிறைய இடத்துல அப்படிதான் சகோதரிகள் ரொம்ப அதிகமா மீட்டிங்க்கு வருவாங்க. அப்போ மனைவியானவர்கள் சந்திரனை போல. சந்திரன் கூலா இருக்கும், சூடு இருக்காது அதுல. சந்திரனை பற்றி எத்தனை வர்ணனை, பெண்களுக்கு சந்திரனை சொல்லி வர்ணிப்பார்கள். உண்மையாதான் விட்டான் மனுஷன். காத்து, பறவை, பூ, பழம், எங்களை ஒருத்தன் ஏதாவது அட லூசுன்னாவது வர்ணிச்சுக்கிறானா? அது கூட கிடையாது. அதான் நான் யார்கிட்ட சொன்ன, பெண்களை மதிக்கிற நாடு நம்ம நாடு. பெண்கள் நாட்டின் கண்கள். பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. இப்போ நானும் என் மனைவியும் ஊழியத்துக்கு போனா பிளைட்டு விட்டு இறங்குறோம் அல்லது ட்ரெயின் விட்டு இறங்குறோம்னா கார் வந்து நிற்கும். நான் ஒண்டி போனா ஒரே ஒரு பையன் மோட்டார் சைக்கிள் வந்து நின்று இருப்பான். ஐயா உங்களை கூட்டின்னு வர சொன்னாரு. அந்த மோட்டார் சைக்கிள் ஒண்ணுமே இருக்காது, ஆனா அது ஓடும். அப்படியாப்பட்ட மோட்டார் சைக்கிள் வந்து நிற்பான். ஆனா ரெண்டு பேரும் போனா கார் வந்து நிற்கும். பாஸ்டரு டைரக்டா வந்து பிரைஸ் லார்ட் சொல்லி கூட்டிக்கிட்டு போவார். அதான் விவாகம் ஒரு கணம், குடும்ப வாழ்க்கை ஒரு கணம் உள்ளது. ஏதோ ஒரு மகிழ்ச்சிக்காக, ஒரு சிற்றின்பம், ஒரு களியாட்டு, அதுக்காக நினைக்கவே கூடாது. பரிசுத்தத்தை உருவாக்க தான் கர்த்தர் குடும்பத்தை உண்டாக்கினார். பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. பரிசுத்தம் அதுதான் லைன்னா சத்தன ரத்தன சுருக்கமா. இது வந்து ஆறு மணி நேரம் ஸ்ரீலங்காவில் கணவன் மனைவி கணவன் மனைவி ஜோடி ஜோடியா உட்கார வச்சுட்டு ஆறு மணி நேரம் பேசினேன். அவ்வளோ நேரம் பேசிட்டு டயர்டாக உக்காடுறேன். ஒரு ஐயா என்ன நான் சீக்கிரம் முடிச்சுட்டேன்னாரு. பரவாயில்ல, உண்மையாகவே நான் அவரை பாராட்டுறேன். ரெண்டு ரெண்டு ஜோடி ஜோடியா கணவன் மனைவி தம்பதியரா couple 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 prayer பண்ணிக்கிட்டு, ஐயா எங்க திருமணம் கூட இவ்வளவு சந்தோஷமா நடக்கலையா, அன்னைக்கே பிரச்சனை, ஆனா நீங்க அந்த நீங்க பேசின அந்த செய்தி மூலமா ஆண்டவர் எங்களோட பேசினாரு, இன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. அதான் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருப்பதற்காக தானே தவிர குழப்பத்திற்காக அல்லவே அல்ல. அதை முதல்ல நம்ம இதயத்துல ம மனசுல சிந்தனையிலும் பதித்து கொள்ள வேண்டும். குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் படித்தவர்கள் சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவ வட்டாரத்துல ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பம் ஒரு குட்டி பரலோகம்ன்றாங்க.
குட்டி பரலோகம்னா பரலோகத்துக்கு நிழலாக இருக்கணும். அங்க என்ன, உம் சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அப்ப பரலோகத்துல மகிழ்ச்சி உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, தெய்வீக பிரசன்னம் உண்டு, பக்தி உண்டு, பரவசம் உண்டு, பரிசுத்தம் உண்டு. அவ்வளவும் இங்கேயும் ஆண்டவரே எங்கள் வீட்டிலேயும் செய்யப்படுவதாக. அல்ல சொல்லுங்க. அதான் நட்சத்திரங்கள் பிள்ளைகள். சுருக்கமா சொல்றேன் இந்த இதுக்கு. எங்க அப்பா அம்மா ரொம்ப அன்பானவர்கள். எங்க அப்பா அம்மா ரொம்ப தமாஷா பேசுவாங்க. எங்க அப்பா அம்மா நகைச்சுவை காமெடி டைப்பு, சீரியஸா இருக்க மாட்டாங்க, டென்ஷன் ஆக மாட்டாங்க. எங்க அப்பா அம்மா ஜெபிப்பார்கள். எங்க அப்பா அம்மா அதிகாலையில முழங்கால் படிட்டு ஜெபிப்பார்கள். அவங்க பாட்டு சவுண்டை கேட்டுதான் நாங்க எழுந்து ஜெபிப்போம். சர்ச்சுக்கு எங்களை தவறாம அழைத்து கொண்டு செல்வார்கள். கண்டிக்க வேண்டிய நேரத்துல எங்க அப்பா அம்மா கண்டிப்பார்கள். அன்பு செலுத்த வேண்டிய நேரத்துல அன்பு செலுத்துவார்கள். குறைகளை மன்னிப்பார்கள், உற்சாகப்படுத்துவார்கள், நல்ல சுபாவங்களை எல்லாம் சொல்லி உற்சாகப்படுத்துவார்கள். அப்படி உங்க பிள்ளைகள் உங்களை குறித்து சாட்சி சொல்லும் அளவுக்கு உங்கள் குடும்பம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். Praise the Lord. ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியம். சில நற்செய்தி கூட்டங்கள், ஓப்பன் ஏர் மீட்டிங் நடக்கும் இல்லையா, கூப்பிடுவாங்க. நாமக்கல், திருநெல்வேலி இப்படியெல்லாம். அவ்வளோ பெரிய மைதானம், கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டயர்டா அந்த மைதானத்தில் சேர் போட்டுன்னு உக்காந்து இருப்பேன். பிரசங்கம் ஒரு மணி நேரம்னா ஜபம் எவ்வளோ நேரம்? எல்லாம் ரெண்டரை மணி ஆயிடும். மிட் நைட் ஜபம் பண்ணிக்கிட்டு வருவாங்க. எல்லாரும் எதிர்க்கா போய் சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஒரு வாலிப பெண், படிக்கிற ஒரு பெண், பிளஸ் டூ இருக்கும், அழுதுனே வருது. என்னம்மா சொல்லுங்க. தினந்தோறும் எங்க அப்பா அம்மாவுக்கு சண்டை அங்கிள். அப்பா குடிச்சிட்டு வராரு, அவரு குடிச்சிட்டு வராரு, அவரு பாவம் செய்யறாரு, நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம், ஜெபிச்சுன்னு இருக்கிறோம். ஆனா அந்த வீட்டுல கலாட்டா பண்ணி சண்டை போடுறது எங்க அம்மா. பாதி ராத்திரி வரைக்கும் அந்த சண்டை நிக்காது. அவரு குடிச்சிட்டு வராரு, அதுவும் பாவம், அதை சாக்கி வச்சுக்கிட்டு அம்மா கலாட்டா சண்டை. படிக்க முடியல. எங்கள் கவனத்தை, we cannot concentration in studies. கண்ணீரோட ஜெபம் பண்ணி அனுப்பி வச்சோம். யோசித்து பாருங்க, கிறிஸ்தவ குடும்பம் இப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் வேதம் எச்சரிக்கிறது. தான் ஆரம்பத்திலேயே யோசிக்கணும் எந்த ஒரு காரியமும்.
திருமணத்திற்காக பெண் பிள்ளைகளை பெற்று வளர்க்கிற வளர்த்து கொண்டிருக்கிறவங்க நல்லா கவனிங்க. ஆரம்பத்திலேயே முன்கூட்டியே மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட எல்லாம் பேசி தீர தெளிவா இப்படித்தான் முதல்ல அவங்க கர்த்தருடைய பிள்ளையான்னு கேட்கணும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா வெக்கப்படாம கேட்கணும். பெந்தகோஸ்த பாஸ்டருக்கு பிறந்த பையனா கூட இருக்கட்டும், பரவாயில்ல. நான் கேஷியோ வாசிக்கிறேன், நான் எங்க போனாலும் சொல்றது ஐயா, நான் சர்ச்சுக்கு போறேன், பாட்டு பாடுறேன், நான் பெந்தகோஸ்த, ரைட்டு. நீ ரட்சிக்கப்பட்டு இருக்கிறாயா? ஜீவ புஸ்தகத்தில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதா? அது எப்படி சொல்ல முடியும்? அப்ப முடியாது போ.